இன்னைக்கு எபிசோட்கான ஹாட் ஸ்டார் ப்ரோமோல சபரியும் பார்வதியும் அடிச்சுக்கிறாங்க. என்ன ப்ரோ இவங்க ரெண்டு பேருமா இன்னைக்கு தான் ஃபன்னா போதே ப்ரோ, இன்னைக்கு எப்படி ப்ரோ அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிறானுங்களே, ஏன்னா அங்கதான் தலைவி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோங்க, அதாவது பார்வதி மேல ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கலாம். இன்னைக்கு வந்ததுல கண்டென்ட் ஒரு நாலஞ்சு கண்டென்ட் தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு லைவ்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதை தான் ப்ரோமோலையும் போடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நாலஞ்சு கண்டென்ட்லையும் பாத்தீங்கன்னா பார்வதியால தான் எல்லா கண்டென்ட்டும் வருது. பார்வதி வாயை கொடுத்து தான் பாத்தீங்கன்னா இப்ப Sabari கூட சண்டை, அதே மாதிரி பார்வதி வாயை கொடுத்து தான் பாத்தீங்கன்னா இந்த அரோரா கூட வந்து ஒரு கான்வர்சேஷன் போச்சுல, எல்லாமே பார்வதியால தான் ஒன்று ரெண்டு கண்டென்ட் வருது. பார்வதியும் தூக்கிட்டானுங்கன்னா ஒண்ணுமே இருக்காது போல இருக்குது. நான் கூட சொல்லுவேன், அதாவது பார்வதியாலலாம் இந்த ஷோ ஓடல, சும்மா அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது வந்த ஒன்று ரெண்டு கண்டென்ட்டும் அவங்களால மட்டும்தாங்க வருது. இல்லைன்னா எல்லாம் படுத்து தூங்க வேண்டியதுதான் போல, அப்படிதான் போகுது போல. ஆக்சுவலா எதுக்கு பார்வதியும் சபரியும் இப்போ அடிச்சுக்கிறாங்க அப்படின்றத வீடியோல பார்க்க போறோம். ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வார்த்தை, ஒரு வன்மம் அப்படின்ற ஒரு வார்த்தையில பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு முட்டிக்கிச்சு. விஷயம் என்ன தெரியுமா, இந்த டாஸ்க் ஒன்று ஆரம்பிச்சாங்களே, அதாங்க இந்த கோலமாவை எடுத்துன்னு போய் கொட்டுறது. ஸோ இது சூப்பரான ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க் வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த சின்ன பசங்க விளையாடுவாங்களே அந்த டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆடும்போது எல்லோ டீம் வந்து தோத்துருச்சு அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். ஏன்னா ரெட் டீம் தான் அதில் ஜெயிச்சிருச்சு. ஸோ அதில் வந்து இவங்க ஆடும்போது என்னன்னா பார்வதி அந்த கார்டை வந்து வாயில வச்சுக்கணும், ஹோல்ட் பண்ணணும். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மாவை கொட்டுவாங்க. கடைசியாக எடுத்துட்டு போயிட்டு அந்த மாவை எடுத்துட்டு போய் அவங்க பவுலில் கொட்டணும். இதுதான் டாஸ்க் கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்ட்ல வந்து பார்வதி வந்து கடைசியாக இருக்காங்க. Sabari என்ன சொல்றாரு, அந்த கார்டை எடுத்து வாயில வை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது எங்களுக்கு தெரியும், நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. சொன்னதை செய் அப்படின்ற மாதிரி சொன்னேன். உடனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உன் வன்மத்தை கொட்டாத அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வதி சொல்லிடுறாங்க. பார்வதி சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா சமகாண்ட ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு மெயினான வார்த்தை Sabari சொன்னாரு. அதாவது Sabari என்ன உங்களை உங்க டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லுவாங்க. உடனே அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அது ஓகே, ஆனால் உன்னை தான் யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னோன்னு தான் பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து காண்டாயிடும். வன்மத்தை கொட்டாதரா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டோன்னா Sabari ஏதோ சொல்லுவாரு. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்லாம் முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் சபரிக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் Sabari சொல்லிடுறாரு, மற்றவங்கள மாதிரி தான் உன்னையும் நினைச்சேன், அவனுங்களாம் என்ன எப்படி கலாய் பண்ணாங்களோ அந்த ரேஞ்சில் தான் நானும் ஒன்று வச்சிருந்தேன். ஆனால் நீ இப்போ இந்த மாதிரி பேசும்போது ஏன் தப்பு தான், நான் உங்ககிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் இருந்திருக்கணும் அப்படின்னு மாதிரி Sabari சொல்றாரு. Sabari உன் தப்பு தான், உன்னை யார் டிஸ்டன்ஸ் இல்லை இருக்க வேணாம்னு சொன்னது? உனக்கு இப்போ இல்லை, வந்த வாரத்துலேருந்து உனக்கும் பார்வதிக்கும் ஆகல, உனக்கு இருக்க காண்டு என்னன்னு உனக்கே தெரியும். போன வாரம் தான் அவ்வளோ அடி உதை எல்லாம் பட்டு இப்போ வெளியே வந்த அப்படின்னு மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தானே ஆகணும். எதுக்கு வாய் கொடுக்குற? பார்வதி கிட்டே வாயே கொடுக்காத. ஏன்னா பார்வதி உன்னை ட்ரிகர் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு நீ என்ன பண்ற, ஆக்சுவலாக நார்மலாக ட்ரிகர் ஆக மாட்டேற, எல்லா கோவத்தையும் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிற. திடீர்னு ஒரு நாள் மொத்தமாக காமிச்சிட உன்னை போட்டு வெளுத்துறாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி பண்ணாத. அப்பப்போ கோவம் வருதா அப்பப்போ காமிச்சிரு. ஏன்னா எஃப்ஜேவா கூட நம்பிடலாம் போல. எஃப்ஜே கூட பார்த்தீங்கன்னா எப்படின்னா எப்பப்போ கோவம் வருதா பார்வதி போட்டு கழுவி கழுவி ஊற்றுவான், பார்வதி திருப்பி கழுவி ஊற்றுவோம், ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்குங்க சேர்ந்துக்குங்க. ஆனால் Sabari மாதிரி ஆள் எப்படின்னா மொத்த கோவத்தையும் உள்ளே வச்சுக்கிறாங்க. அதாவது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கோவமே இல்லாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேவதூதர் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா ஏதாவது ஒரு சான்ஸ், இந்த கேப்டன்சி டாஸ்க் மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சா பிடிச்சி வெளுத்து வாங்கி விட்டுறது. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணாமல் அப்பப்போ கோவத்தை காமிச்சா பெட்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. அந்த ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னா இப்போ அதுதான் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க.
இந்த மாதிரி இது பாரு உங்ககிட்ட நான் இந்த மாதிரி ப- நினைச்சு பழகினேன், ஆனால் இந்த மாதிரி இருக்குன்னா நான் தள்ளி இருந்துக்கிறேன், ஏன் தப்பு தான் அப்படின்னு பிரிஞ்சு கொஞ்சம் தள்ளி இருக்கேன், டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Sabari மேல தப்பா பார்வதி மேல தப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கான்வர்சேஷனுங்க. அதாவது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கலாச்சிக்கிறாங்க, அவ்வளவுதான். அது அப்படி கலாயோட பார்த்தா கலாய் தான். ஆனா என்னன்னா இதுல ச- பார்வதியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆல்ரெடி வீட்டுக்குள்ள இருக்க எல்லாம் பார்வதி எதிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அவங்க Sabari சொன்ன வார்த்தை உன்னை யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னோன்னே பார்வதி ஹிட் ஆயிடுச்சு. சும்மா ஹிட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா வன்மத்தை கொட்டாதீங்கன்ற வார்த்தையை போடுறாங்க. ஸோ திருப்பி இவங்களும் வார்த்தையை போட்டாங்க அப்படின்னும் போது அது இஷ்யூவாக கிரியேட் பண்ணக்கூடாது, அதோட முடிச்சுக்கணும். ஸோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா அது ஒரு இஷ்யூவாக கிரியேட் பண்ணி அதை கொஞ்ச நேரம் டெவலப் பண்ணி அதை ஒன் ஓவர் ஷோவில் அதை ஒரு இருபது நிமிஷம் போட்டு எதுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ நம்ம நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்வதி மேலே ஆயிரத்தி எட்டு தப்பு இருக்கட்டும், ஆனால் இந்த வீட்டுக்குள்ள ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக நடக்குது. பார்வதிக்கு ஒன்றுனா மட்டும் யாருமே வரமாட்டாங்க. அதாவது எப்படி சொல்றது, பார்வதியை கலாய்க்கிறது மட்டும் சர்க்காசமாக நிறைய கலாய்க்கிறாங்க. பார்வதி அதை பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா பார்வதி ஒன்றும் யோக்கியம் இல்லை, பார்வதியும் அதை பண்ணுறாங்க இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் மற்றவங்களை கலாய்ச்சா அட்லீஸ்ட் ஒரு கேள்வி வரும். ஆனால் பார்வதியை கலாய்ச்சா அந்த கேள்வி கூட வரமாட்டுது. அதுதான் பார்வதி இவ்வளோ நாள் அந்த வீட்டுக்குள்ள சம்பாரிச்சு வச்ச ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அவங்க பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா, அவங்களோட டார்கெட் யாரு அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அவங்க கூட மோதி இருந்தா பரவாயில்ல. ஊர்ல போற வரவன் எல்லாருக்கிட்டையும் வம்பிழுத்து வச்சா எல்லாம் மொத்தமா சேர்ந்து சான்ஸ் கிடைக்கும் போது அடி அடின்னு அடிக்கிறான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கானா வினோத் டைம் கிடைக்கும் போது போடுறாரு, விக்கல் சீக்கிரமா போடுறாரு, Sabari போடுறான். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா யாரு பார்வதி அடிக்கல. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா சாண்ட்ரா கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்காங்க, ஏன்னா பார்வதி நமக்கு நாமினேஷனுக்குலாம் சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. அப்பயும் அந்த பேப்பர் ரவுடி பிரஜன் இருக்காருல்ல, அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, இந்த மாதிரி என்ன இருந்தாலும் குட்டிச்சாத்தா குட்டிச்சாத்தா தான். அதாவது எனக்கு அதை பார்க்கும்போது அப்ப இந்த பேப்பர் ரவுடி பிரஜனும் சாண்ட்ராவும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ்டா இருக்காங்க. பார்வதி என்னைக்கா இருந்தாலும் நம்மளை வந்து திருப்பி அடிக்கும். ஸோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்க்கணும். நேற்று தான் ச- இது பிரஜன் வந்து அதை பேசிட்டு இருந்தாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் பார்வதி கிட்ட மட்டும் அலர்ட்டா இருக்காங்க. ஏதாவது ஒரு வார்த்தை வந்தா திருப்பி பிடிச்சி கடிச்சு விட்டுணும் அப்படின்றதுல குறிக்கோளா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லாக் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வரப்போற ஒவ்வொரு நாளும் ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த வீட்டுக்குள்ள யாருக்கு டஃபோ இல்லை, பார்வதிக்கு ரொம்ப டஃப். அவங்க வந்து பொறுத்து தான் ஆகணும், மூடிக்கிட்டு தான் இருக்கணும், வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க எது பேசினாலும் திருப்பி அடி விழும். மற்றவங்க பேசினா கூட எல்லாரும் சப்போர்ட் வந்துருவாங்க, பார்வதிக்கு வரவே மாட்டாங்க. அது காரணம் அவங்க கேரக்டர் என்னதான் இருந்தாலுமே இப்போ அவங்க சுச்சுவேஷன் ரொம்ப பேடா இருக்கு. சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் கூட இல்லை அப்படின்றத அவங்களுக்கு காண்டு. அட்லீஸ்ட் எவனா ஒருத்தன் கிடைப்பான் கிடைப்பான் கிடைப்பான்னு தேடுறாங்க. இப்போ வரைக்கும் யாரும் கிடைக்கல. நீங்க என்ன நினைக்கிறீங்க, வரக்கூடிய நாட்கள்ல பார்வதிக்கு ஆதரவா இந்த வீட்டுக்குள்ள யாராவது வருவாங்க? அதாவது வயல்காடை சொல்ல நான், இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள யாராவது பார்வதிக்கு ஆதரவா மாறுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அதெல்லாம் வாய்ப்பு இல்லை ப்ரோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? ஏன்னா பார்வதியும் ட்ரை பண்றாங்க. எஃப்ஜே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வதியும் ட்ரை பண்றாங்க, கானா வினோத்துக்குள்ள பேச்சு போட்டு பார்க்கறாங்க. ஸோ அவங்களால முடிஞ்சது ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட பேச்சு போட்டு நம்மளோட இதுல நம்ம டீம்ல வந்து அட்டாச் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்க திவ்யா கிட்ட பேச்சு போடுறாங்க, எல்லார்கிட்டயும் பேச்சு போடுறாங்க. ஆனா என்னன்னா எல்லாருமே உஷாரா இருக்காங்க. இப்போ எப்படின்னா வேற வழியே இல்லை. இப்போ பார்வதி கிட்ட பேசினாலே நம்மளையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்ற ஒரு பயம். ஆல்ரெடி ஒரு வில்லி பார்வதி மாதிரி இப்போ ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ இதுகிட்ட போய் நம்ம கூட்டு சேர்ந்தா நம்மளையும் வில்லியா பார்க்கறாங்க. அதனால பார்வதி கிட்ட அந்த அளவுக்கு லைட்டா என்ன என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி மெயின்டைன் பண்ணணும் தான் இப்போ வரைக்கும் எல்லாருமே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு பெரிய செக்கு. நம்ம ஒரு ஃபீலிங்ஸை கூட ஷேர் பண்றதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போயிட்டாங்க.
அது ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எனிவேஸ் இது வந்து பார்வதி பார்வதி இந்த மாதிரி பார்க்குறாங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி கவுண்டர் போடுறது அப்படின்றது கொஞ்சம் நார்மல். ஸோ சபரியும் ஒரு கவுண்டர் போடுறாரு, பார்வதியும் ஒரு கவுண்டர் போடுறாங்க அப்படின்னும் போது அதை அப்படியே நார்மலாக விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் அதை ஒரு கண்டென்ட்டாக மாற்றி அதில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது இருக்குல்ல. ஸோ யார் இதை வந்து அந்த இது டிஸ்கஷன் முடிஞ்சதுக்கப்புறம் யார் கொண்டு வந்ததுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்வதி தான் கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து Sabari ரிப்ளை பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் சபரினா ஈஸியாக அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் அடிப்பட்டதுலேருந்து சபரியை போட்டு துவைச்சிட்டாங்களே, ஸோ திருப்பி அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது. இன்னொன்று சபரியை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்கிட்டையும் நல்லவனாவே இன்னும் நடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி இல்லை, ஆமா நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி இது என்ன ஒரு கான்வர்சேஷன் அவள் தான் போ அப்படின்ற மாதிரி விட்டு போறதை விட்டு பார்வதி அப்படி இல்லை பார்வதி, அது இப்படி தான் பார்வதி, நான் இப்படி நினைச்சேன் பார்வதி, அப்படி நினைச்சேன் பார்வதி, எதுக்கு எப்படி வேணா நினைச்சிட்டு போ, கவுண்டர் நீ ஒரு கவுண்டர் போட்டா நான் ஒரு கவுண்டர் போட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலாம். ஆனா அந்த இடத்துல புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்றாருல, அந்த ப்ரோமோட கமெண்ட்ஸ்லேயே பாருங்களேன், நிறைய பேர் வந்து Sabari ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லனாலும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா இல்லடா ஏன்டா நடிக்கிற நடிக்கிறேன்னு, எதுக்கு Sabari மேல நடிக்கிற அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா அவர் உண்மையிலே நடிக்கிறாரா என்னன்னு இப்போ வரைக்கும் தெரியலங்க. ஆனா ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலா இருக்கு. அங்க ஒரு இது வருதுன்னா ஓகே அவ்வளவுதான், அதாவது உனக்கு கோவம் வருதா கோவத்தை காமிச்சிரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. கானா வினோத்தோட நேத்து சொல்லியிருப்பாரு, பத்து பேர் முன்னாடி சேரை போட்டு ஏன்டா அழுவுற, நீ உனக்கு அழுவணும்னு தோணுதா போய் பாத்ரூம்ல அழுவ வேண்டியதான், பத்து பேர் முன்னாடி அழுதா உன்னை நடிக்கிறேன்னு தானே சொல்லுவாங்க. ஸோ அது சொல்லும் போது எப்பா இது யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்கன்னு நினச்சிடா பரவாயில்ல நான் சொல்லிட்டுடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே வெளியே அவரை கலாய்க்கணுன்ற ஒரு காரணம் என்ன தெரியுமா, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றது தான். பத்து பேர் முன்னாடி அழுது சிம்பத்தி மாதிரி தான் அது தெரியும் அப்படின்றது கூட சபரிக்கு தெரியுமா, இல்லை தெரிஞ்சும் வாண்டடா சிம்பத்தி ட்ராமா கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரான்னு தெரியல. அவ்வளோ பேர் முன்னாடி உட்காந்து சேரை போட்டு கதறி கதறி அழுது அழுவும் போது நம்மளுக்கு கஷ்டமா தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது இந்த பீஸ் எதுக்கு எல்லாரும் முன்னாடி அழுதுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே சபரியை வந்து ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே திவ்யா போயிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கன்சோல் பண்ணும் போது ஓகே அப்போ Sabari வந்து எந்த தப்புமே பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த தப்பை எல்லாம் மறந்துடணும், இதுக்கப்புறம் Sabari கிட்ட பேசவே கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அந்த அழுவுறது வந்து Sabari வந்து ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணாரா என்னன்னு தெரியல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அது வேணாம். Sabari கிட்ட கொஞ்சம் மூளை இருக்குது, அதை விட கொஞ்சம் ஸ்கில் இருக்குது. ஸோ அதனால எது வந்தாலும் போல்டாக இறங்கி ஆடினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கு வந்த நாலு கண்டென்ட்ல மூணு கண்டென்ட் பார்வதி கிட்ட இருந்து தான் வருது. மிச்ச பேர் என்ன பண்றானுங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.